பிக் பாஸ் லைவ்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரோ வந்து அழகா சூப்பரா ஒருத்தவங்களுக்கு ஐபி ஏத்திட்டாரு. சே காம்படிஷனே மூணு பேருக்குள்ள தானே, நீங்க என்னடா ஃபீல் பண்றீங்க, அந்த மூணு பேருக்குள்ள தானே காம்படிஷன் இருக்கு கமருதீன் அப்படின்ற மாதிரி ஒரு மூணு பேரோட நேமை சொல்லிட்டு போயிருக்கார். அந்த நேம் என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். அடுத்து ஒரு பக்கம் கமருதீனோட அக்காவுக்கு அரோராவை ரொம்ப பிடிச்சிச்சு போல. அவங்க ஃபைனலா போகும்போது அரோரா கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனாங்க, அது என்ன? பார்வதி கிட்டையும் பேசினாங்க, அது என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். பார்வதியோட அம்மா பார்வதி கிட்ட சொன்ன விஷயங்களையும் கேட்டுருவோமா? இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ பார்வதி இப்போ இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்றதுன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா தனியாக இன்னைக்கு பேசும்போது ஒரு விஷயத்தை ஓப்பனாக சொல்லிட்டாங்க. இங்க வந்து உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும். எப்படி உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும்? நம்ம வந்திருக்கிறது இங்க கேமுக்கு. கேம்னா கேம்ல மட்டும்தான் முழு ஃபோக்கஸ் இருக்கணும். ஸோ அந்த முழு ஃபோக்கஸ் கேம்ல மட்டும் மட்டும்தான் டிராவல் பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறாங்க. இதுல வேற என்னால என் எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் அறிவு பயன்படுத்தணும் பார்வதி, அறிவு. ஸோ உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி தான் ஆக வேண்டும். அந்த உணர்ச்சியை தாண்டி நமக்கு இன்னும் சாதிக்கிற இலக்கு அதிகமா இருக்கு. அந்த இலக்கை நோக்கி தான் நம்ம டிராவல் பண்ணணும், அந்த இலக்குல தான் நம்ம போகணும் அப்படின்றத அவங்க தெள்ள தெளிவா சொல்லிட்டாங்க. ஓகே, எப்படி இலக்கு? இது ஒரு வெகு நேர ரொம்ப நேரம் போச்சு இந்த டிஸ்கஷன் மட்டுமே. லிட்ரலி வந்து நியர்லி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போயிடுச்சு. பட் ஓவரால் கான்டெக்ஸ்ட் என்னன்னா இந்த ஒரு லைன் தான். ஸோ அறிவை பயன்படுத்தி உன்னோட கமருதீன் இதுவை விட்டுட்டு கேமை கேமா பாரு, அது உன்னோட உணர்ச்சிகள், அதுக்குள்ள நான் வர முடியல. பட் இங்க வந்ததோட நோக்கம் என்ன? ஸோ இந்த கேமை விளையாடுறது தானே, அந்த நோக்கத்தோட இருன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கொஞ்சம் இந்த ஷோ குழந்தைகள் பார்க்குற ஷோ, அதுல வந்து கொஞ்சம் டிசிப்ளைனோட நடந்துங்க. எப்படி இது வீடு மாதிரி கிடையாது, இது டிசிப்ளினோட ஆடுங்க. குழந்தைகள் என்ன லேர்ன் பண்ணுவாங்க நீங்க பண்றதெல்லாம். ஸோ அந்த பாத்திரம் வைக்கிறது இதெல்லாம் பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு, அதை தான் அப்பப்போ பண்ண வேண்டியது இருக்கு, அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லிட்டாங்க. பார்வதியும் கடைசியில அவங்க அம்மா சொன்ன ரெண்டு வரிகளை சொல்கிறேன். ஓகே, தீதும் நன்றே பிறத்தர வாரா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்குங்க. ஏன்னா இதுல வந்து அவங்க சொன்னதுக்கும் பார்வதி அதுக்கப்புறம் பிஹேவ் பண்றதுக்கும் டோட்டலி கான்ட்ராஸ்ட் தான். அவங்க அம்மா சொல்லுவாங்க, ஆனா நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்றது தான் இருக்கு. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றதையும் சொன்னாங்க. பார்ப்போம், எண்ணம் போல் வாழ்க்கையா இல்லை எண்ணம் போல் என்னன்றது. ஸோ நம்ம நினைக்கிறது தான் நடக்கும். நம்ம நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினைச்சா கெட்டது அப்படின்றதான். ஓகேவா? இது நடந்து முடியுது. அதுக்கப்புறம் கமருதீனோட ஃபேமிலிலாம் வந்துட்டு ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸை பத்தி ஒவ்வொருத்தர் பேசுற அவர் சொல்றாரு. அதுல வந்து போட்டு தாக்கிட்டாங்க, ஒவ்வொருத்தரையும் தாக்கு தாக்குன்னு தாக்கி ஒரு சில விஷயங்கள் பண்ணி முடிச்சிட்டாரு. அப்போ அவங்க அக்கா கூப்பிட்டு போய் தனியா சொல்லும் போது பாத்தீங்கன்னா, கமருதீன் பார்த்து கேம் பிளே பண்ணிக்கோ, இதா இருந்தாலும் வெளியே வந்து வச்சுக்கோ, இதை வீட்டுக்குள்ள எதுவுமே வச்சுக்காத. எப்படி வீட்டுக்குள்ள எதையுமே வைத்துக் கொள்ளாதே, அது நல்லதுக்கு கிடையாது அப்படின்றத ஓப்பனா சொல்லிட்டாங்க. ஓப்பனா சொல்லிட்டாங்களா? இன்னொரு பக்கம் போயிட்டு நம்ம தலைவர் போத்தன் இரநூறு பர்சன்டேஜ் இரநூறு பர்சன்டேஜ் நண்பா போயிட்டு வினோத்து கமருதீன் நீங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்டேஜ்ல இருக்கணும், இப்படி ஸ்டேஜ்ல நீங்க ரெண்டு பேர் தான் நிக்கணும், புரியுதா இல்லையா அப்படின்னு போது நான் எதிரில் உட்காந்து பார்க்கணுமான்ற மாதிரி பேசுறாரு கமருதீன். சோபால உட்காந்து பாக்குறதுக்கு இன்னைக்கே கிளம்பி போயிடுறது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. காம்படிஷன் போயிடுது, பக்கவா இரு. யார் யாருக்குடா காம்படிஷன் கேட்கறாங்க, மூணு பேருக்குள்ளதான் காம்படிஷன். சரி யார் யார் சொல்லுப்பா அப்படின்னா கேவிபி கமருதீன் வினோத் மற்றும் பார்வதிக்கு தான் காம்படிஷன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த காம்படிஷன்ல நான் ஒத்துக்கிறேன், அது வினோத் காம்படிஷன் நான் ஒத்துக்கிறேன். ஆனா கமருதீனோ பார்வதியோ எங்களுக்கு காம்படிஷனாலே தெரில. ஏன்னா அங்க அங்க ரேஸ் ரொம்ப டஃபா போயிட்டு இருக்குது. யார் யாருக்கு, திவ்யாவுக்கும் வினோத்துக்கு தான் அங்க கடுமையான போட்டி நிலவி கொண்டிருக்கிறது. ஆனா இவங்க மூணு பேருக்குள்ள காம்படிஷன் கரெக்ட் ப்ரோ, கரெக்ட். மூணு பேருக்குள்ள காம்படிஷன், யார் முதல்ல வீட்டை விட்டு வெளியே போறாங்கன்ற ஒரு காம்படிஷன் நடக்குது போல. பார்வதியா கமருதீனா, வினோத் போக மாட்டாரு. அந்த மூணு பேர் நீங்க சேர்த்து சொல்றீங்க, ஆனா காம்படிஷன் நடக்குது. இது ரெண்டு பேர்ல யார் வெளியே போறாங்கன்ற காம்படிஷன் நடக்குது. நீங்க நல்லா பண்ணிருக்கீங்க அந்த மூணு பேர்கிட்டயும் அரோரா நெகட்டிவ். ஆனா உண்மையை சொல்றேங்க, வெளியே வந்த உடனே கமருதீனும் கானா வினோத்தும் அரோராவோட உண்மையை தெரிஞ்சுப்பாங்க. அப்போ இருக்கு, அப்போ அவங்க ரிக்ரெட் பண்ணலன்னா என்ன கேளுங்க. அப்போ வந்து அந்த பொண்ணு நியாயமா தான் இருந்திருக்கு உங்களுக்கு அப்படின்றத ரிக்ரெட் பண்ணலன்னா சொல்லுங்க. ஏன்னா இதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் சொல்றேன். அவங்க அக்கா வந்து என்ன சொல்றாங்க, டே நீ ஃபோர்த் வீக் ஃபிஃப்த் வீக் இருந்த மாதிரி இருடா, நடுவுல வந்து அந்த வீக்லாம் நல்லா இருந்த, இப்போ வந்து நீ வார்த்தைகள்லாம் விடுற, அந்த கேட்ச் பண்ணிக்கூடா அப்படின்றத சொல்றாங்க. அப்போ ஃபோர்த் வீக் ஃபிஃப்த் வீக் யார் கூட இருந்தாரு? அரோரா கூட இருந்தாரு, நிறைய அட்வைஸ் பண்ணாங்க, நல்ல பேர்லாம் வாங்கினார். இப்ப யார் கூட இருக்காரு அந்த பேர்லாம் வாங்குறதுக்கு? ஒரு எக்ஸாம்பிளா அடுத்து என்ன பண்றாங்க, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துட்டாரு. அவங்க அக்கா போகும்போது என்ன சொல்றாங்கன்னா, அரோரா என் என் ஃப்ரெண்டுக்கு நீ ஒரு சில இன்புட்லாம் கொடுத்து அவன்கிட்ட இருந்ததுக்கு ரொம்ப நன்றிமா அப்படின்ற மாதிரி அரோராக்கு பர்சனலா நன்றி சொல்றாங்க அக்கா. ஸோ வெளியே இருந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் தெரியும், ஆனால் கூட இருக்கும்போது தான் அவங்கள பத்தி நம்ம புரிஞ்சுக்க முடியும், அவங்க எப்படி ஏதுன்றதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும். ஸோ திரும்ப நீங்க அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆயிரணும், எப்படி திரும்ப நீங்க அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆயிரணுமா அரோரான்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்றாங்க. அந்த பொண்ணு ஓப் அரோரா ஓப்பனா சொல்றாங்க, இல்லக்கா ஒரு விஷயம் பண்ணிட்டான், அதுல இருந்து எனக்கு பயமா இருக்கு, என்னால அதுல இருந்து கொஞ்சம் இது பண்ண முடியல அப்படின்றத அரோரா ஓப்பனாவே சொல்லிடுறா. உடனே கமருதீன் ஆமா ஆமா அவளை பார்த்தா எனக்கும் பயமா இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு முடிச்சுட்டு கடைசியா கடைசியா போகும்போது அரோரா கிட்ட சொல்றாங்க, ஏமா நீ அவன்கிட்டயோ ஃப்ரெண்ட் ஆகுற இல்லையம்மா, என் கூட ஃப்ரெண்ட் ஆயிருமா, நம்ம ஃப்ரெண்ட் ஆயிரலாமா, எனக்கு இதுவா இருக்குமா அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்றாங்க. அக்கா அவன் கிடக்கிறான் பிஸ்கோத்து, அவன்லாம் விடுங்க, நம்ம ஃப்ரெண்டாலாம் விடுங்க, பிரச்சனையே இல்லை, அவன் அவன் கிடக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உங்க கூட ஃப்ரெண்ட் ஆயிடுறேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனா அந்த இடத்துல சொல்லிடுறாங்க அரோரா. அடுத்து ஸோ அரோராவை பர்சனலா அவங்க அக்காவுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க அரோரா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கன்ற மாதிரி தான் கமருதீன் கிட்ட சொல்றாங்க. ஆனா அரோரா அப்படி சொல்லிட்டான். ஆனா அவங்க ஃப்ரெண்ட் இருக்காங்களா, அரோராவை மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணாதான்ட்டு போய் செக் பண்ண, அவருடைய ட்ராக் ரெக்கார்டை செக் பண்ணா இவர் இன்டர்வியூ கொடுத்திருந்தார்ல, அவருடைய முழு வன்மமுமே ஒரு பக்கம் திவ்யா மேலேயும் அரோரா மேல தான் இருக்கு. கூட இருந்து குழி நோன்ற பார்வதி மேல தெரியல, ஃபேக் அலிகேஷனை பேட் டச்சுன்ற மாதிரி ஒரு அலிகேஷன் வச்சாங்க பார்வதியை தெரியல. எந்த அளவுக்கு நண்பர் வே வேலை பார்த்திருக்காருன்னா பாத்துங்களேன். ஏன்னா பேட் டச்சுன்னு சொல்றதெல்லாம் விஜேஎஸ் கேட்கலையா, ஏயா பார்வதி சொன்னதை நீ கேட்கல விஜேஎஸ் கேட்கலன்ற மாதிரி போற அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நமக்கு நமக்கு அந்த ஃபீல் வந்துச்சு. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்காரு. ஏன்னா அங்க வந்து ஒரு விதமா சொல்லிட்டாருல, இது ஒண்ணு.
அடுத்து அந்த அக்கா வெளியே போகும்போது பார்வதி கிட்ட, ஏம்மா என் தம்பி என்ன கௌரவப்படுத்துவான், நீ உங்க அம்மாவை கௌரவ கௌரவப்படுத்துற மாதிரி வேலையை பார்த்துங்க, இதெல்லாம் புரிஞ்சுக்குங்கன்ற மாதிரி ஓப்பனா சொல்லிட்டாங்க. இதுதான் இது பார்த்து தெரிஞ்சுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு ஸோ எல்லா வீட்டுக்கு கிளம்பிட்டாச்சு. அவங்க அக்கா ஃப்ரெண்டு இவங்க மூணு பேரும் கிளம்பியாச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா திவ்யா கிட்ட வந்து கமருதீன் மன்னிப்பு கேட்கிறாரு. ஸோ திவ்யா அது சாரி, நான் கோவத்துல அந்த வார்த்தை விட்டது எல்லாம் தப்பு தான், ஏன்னா அங்க அக்கா சொன்னாங்கல்ல சாரி அப்படின்ற மாதிரி. ஸோ நான் சொன்னதான் உங்ககிட்ட சொன்னாங்களா கமருதீன்? ஆமா நீங்க சொன்னதான் உங்ககிட்ட சொன்னாங்க. எப்படின்னு நீங்க சொன்னதான் எங்க கிட்ட எல்லாம் வந்து சொன்னாங்க எங்க அக்கா, எனக்கு புரிஞ்சிருச்சு. எனிவே விடுங்க, நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்லாம் நம்ம எப்படி இருந்திருப்போம் அந்த மாதிரி இருந்திருக்கலாம். அப்ப ஏதாவது சண்டை நடந்திருக்கா கமருதீன்? அந்த மாதிரிலாம் இல்ல. ஸோ இங்க வந்து இந்த மாதிரி சூழ்நிலை அப்படி ஏறுது, அதனாலதான் இப்படி பண்ணன்ற மாதிரி கமருதீன் ஒத்துக்கிட்டு சாரி கேட்டு அங்க திவ்யா கூட ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிட்டு அங்க கட்டி அணைச்சு ஓகே போ விளையாடு சூப்பர் அப்படிங்கிற மாதிரி. அடுத்து அரோரா பக்கமும் வந்து அவர் சாரி, அரோரா வந்து கலாய்ச்சிருக்கும்போது அரோராவும் கட்டி பிடிச்சி சாரி கேட்டு போறார். That is Kamaruddin அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா வீட்டுல அவர் சாரி கேட்கும்போது அவரா கேட்க மாட்டார், யாராவது இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணும், சாரி கேளுப்பா சாரி கேளுப்பா அப்படின்னு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணாங்கன்னா வந்து உடனே பச்சை புள்ளியா வந்து சாரி கேட்டு போவாரு, பச்சை புள்ளியா இதெல்லாம் வந்து பண்ணிட்டு போவார் அப்படின்றது தெரியுது. ஸோ ஒரு பக்கம் ஃபர்ஸ்ட் வந்து ரியா சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் கமருதீன் வந்து திவ்யா கிட்ட அட்வைஸ் கேட்டாரு, திவ்யா கிட்ட அட்வைஸ் கேட்டாரு, அரோரா கிட்ட அட்வைஸ் கேட்டாரு, அதெல்லாம் அவர் கரெக்டா தெரிஞ்சுது. இப்ப என்னடான்னா போத்தன் போத்தன்ற மாதிரி ஒரு போதி தர்மர் மாதிரி ஒருத்தர் வந்தாரு. வந்த உடனே இந்த வீட்டுல இருக்கிற சில நண்பருக்கு சில பேர்கள் இருக்காங்க, கானா வினோத்தா இருக்கட்டும், அப்புறம் அமிதா இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஸோ போத்தன் கரெக்டாக தான் சொல்லிட்டு போயிருக்கான், அரோரா அப்படி விளையாடுறான்ற மாதிரி சொல்லிட்டு அரோராவோட இலக்கு. அப்போ அமித்தோட ஒய்ஃப் சொன்னது தப்பா தப்பா போச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா பாக்கியா சொன்னது தப்பா போச்சு, அக்கா கமருதீனோட அக்கா சொன்னது தப்பா போச்சு. போத்தன் தான் நியாயவாதியா இருந்து நியாயத்தை சொல்லி இருக்கிறார் அப்படின்றதான் நம்ம கேள்விப்படுறோம். இந்த நியாயங்கள்ல ஒரு குரூப் ஃபார்ம் ஆயிடுச்சு. அடுத்த வாரம் இலக்குன்ற மாதிரி அரோராவை முடிவு பண்ணிட்டாங்க. பார்ப்போம் அடுத்த வாரம் என்ன நடக்குது, வெயிட் பண்ணி பார்ப்போம். They are elevating Aurora அப்படின்றதான் சிம்பிள் ஆஸ் that அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.